தகப்பன் மறக்கலாம், தாய் மறக்கலாம், ஆனால் ஆண்டவர் இயேசு, உங்களுக்காக ரத்தத்தை சிந்தின இயேசு, உங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற இயேசு ஒரு நாளும் ஒரு போதும் கைவிடவே மாட்டார். பிரியமான உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. சங்கீதம் இருபத்தி ஏழு பத்திலே, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். பிரியமானவர்களே, ஒரு கேள்வி எழும்பலாம், தகப்பன் கைவிடுவானா, தாய் கைவிடுவாளா? இந்த கேள்விக்கு பலரும் பதில் சொல்லுகிறது இல்லையே அப்படின்னு. ஆனா பாதி பேர் சொல்லுவாங்க, ஆம், நான் கைவிடப்பட்டிருக்கிறேன், என் தகப்பனால் கைவிடப்பட்டிருக்கிறேன், என் தாயால் கைவிடப்பட்டிருக்கிறேன், என் தகப்பன் எனக்கு ஒன்றும் செய்ததில்லை, என் தாய் எனக்கு ஒன்றும் செய்ததில்லை, இரண்டு பேரும் என்னை கைவிட்டு விட்டார்கள் என்று சொல்லி புலம்புகிற எத்தனையோ பேர் உண்டு. தகப்பன் மறக்கலாம், தாய் மறக்கலாம், பெற்றோர்கள் மறக்கலாம், ஆனால் ஆண்டவர் இயேசு ஒரு நாளும் ஒரு போதும் கைவிடவே மாட்டார். அதனால அவங்க என்னை கைவிட்டுட்டாங்க, இவங்க என்னை கைவிட்டுட்டாங்கன்னு அழாதீங்க. சொல்லுங்க, என் தகப்பன் கைவிட்டாலும் கவலை இல்லை, தாய் கைவிட்டாலும் கவலை இல்லை, நீங்க இருக்கீங்களே போதும்னு சொல்லி அவர் கைய பிடிச்சுக்கோங்க. உங்க நடை மாறும், உங்க வாழ்க்கை மாறும், ஆசீர்வாதம் உண்டாகும். God bless you.